ஜோதிகாவை சந்திக்க மும்பை விரைகிறார் சிவகுமார். என்றைக்கு ஜோதிகாவை காதலிக்கிறேன் என்று சிவகுமார் சொன்னாரோ அன்றிலிருந்தே சிவகுமாருக்கு தலைவலி ஆரம்பமாகிவிட்டது. வேண்டாம் வேண்டான்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டார். ஜோதிகாவை கல்யாணம் பண்ணாத பண்ணாதன்னு சொன்னார். இல்லைப்பா நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணுவேன்னாரு. வேறு வழி இல்லாமல் நீ கல்யாணம், தங்கச்சி கல்யாணம் முடிஞ்ச பிறகு நீ பண்ணிக்கப்பா, தங்கச்சி கல்யாணத்துக்கு உன்னுடைய காதல் தடையாக இருக்கக்கூடாது என்று சொன்னார். அந்த அடிப்படையில் தங்கச்சிக்கு அவருடைய செலவில் கல்யாணம் பண்ணி வச்சார் சூர்யா. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டார் சிவகுமார். அப்போவும் என்ன சொன்னார் மருமகிட்ட, எம்மா நீ ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கணும், மீண்டும் நடிக்க போகக்கூடாதுன்னு சொன்னார். ஆனால் அந்த உத்தரவை மீறி 36 வயதிலே படத்தில் கதையை கேட்டு சம்மதிக்க வைத்து விட்டார் ஜோதிகா. ஆனால் ஜோடி இருந்தாலும் தொட்டுக்க கதாநாயகன் அவரை ஜோதிகாவை தொடமாட்டார், டூயட்லாம் கிடையாது. அந்த அடிப்படையில் 36 வயதிலே படத்தில் நடித்தார். ஆடிய காலும் பாடிய வாயும் சும்மா இருக்குது. மறுபடியும் தொடர்ந்து சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தார். ஜோதிகாவை தலைவலி நிரந்தர தலைவலி ஆகிவிட்டது சிவகுமாருக்கு. தன்னுடைய மகள் பெசநகரில் வசிக்கிறாள். சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் ஒரு பிரம்மாண்டமான வீட்டை 6 மாதத்திலே கட்டி முடித்தார் சிவகுமார். பணம் சூர்யாவும் கார்த்தியும் தான் கொடுத்தாங்க. ஆனாலும் அந்த வீட்டில் குடியிருக்க விரும்பவில்லை ஜோதிகா. முதல்ல ஜோதிகா மும்பைக்கு வந்து அங்கே ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை வாங்கினார். வாங்கிட்டு நான் குழந்தைகளை அங்கே தான் படிக்க வைக்க போகிறேன், அங்கே தான் எனக்கு வந்து வசதி இருக்குது என்று சொல்லிவிட்டார். அதுக்கப்புறம் ரொம்ப வற்புறுத்தி கேட்டதுக்கு சிவகுமார் கேட்டதுக்கு, என்னுடைய தாய் தந்தையர் என்னை வளர்த்தாங்க, இப்போ அவங்களுக்கு யாரும் இல்லை, மோனல் சகோதரியும் செத்து போயிட்டா, நக்மாவும் தனியாக போயிட்டா, அதனால் நான் தான் பார்த்துக்கணும்னு சொல்லி தாய் தந்தையை பார்ப்பதற்காக மும்பை புறப்பட்டு வந்து விட்டார் ஜோதிகா. ராமன் இருக்கிற இடம் அயோத்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் மனைவி இருக்கிற இடம்தான் சொந்த வீடுங்கிற நினப்பில் சென்னையை காலி பண்ணி விட்டு அவரும் மும்பைக்கு போய்விட்டார். 2 வருஷமாக எதற்கு துணிந்தவன் படத்துக்கு பிறகு படமே நடிக்கவில்லை. 2 வருஷமாக kanguva படத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தார் சூர்யா. kanguva படத்தை தயாரித்தவர் K.E. Gnanavel Raja. K.E. Gnanavel Raja எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பார். கொஞ்சம் கட்டுமஸ்தான ஆள் தான். ஆனால் முகத்தில் இருக்கிற புன்சிரிப்பு உள்ளத்தில் கிடையாது. ஆரம்பத்திலேயே கார்த்தி சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமானார்.
கார்த்தியை அறிமுகப்படுத்தியது இயக்குனர் அமீர். பருத்தி வீரன் சூப்பர் ஹிட்டு. ஆனால் திட்டமிட்டபடி எடுக்காமல் கொஞ்சம் செலவு அதிகமாக போயிட்டு இருந்தா இருந்துச்சு. ஏன்னா புது கதாநாயகன் என்பதால் கொஞ்சம் கிரியேட்டிவ் அதிகமாக பட்டை தீட்டிக்கிட்டே இருந்தார் வாழை. அந்த அடிப்படையில் கொஞ்சம் செலவு அதிகமான உடனே ஞானவேல்ராஜ் என்ன பண்ணார், இது சரிப்பட்டு வராது, நான் இந்த படத்தை தயாரிக்கலன்னு 75% இருக்கும்போது விட்டு ஓடி போயிட்டார். அதுக்கப்புறம் கடனை உடனே வாங்கி அமீர் பருத்தி வீரன் படத்தை முடித்தார். சென்சார்லையும் வெளியிட்டார். சென்சாரில் தயாரிப்பாளர் அமீர்னு தான் இருக்கும். ஆனால் அதே சமயத்திலே கடைசி கட்டத்தில் கே ஞானவேல் ராஜா இந்த படம் கண்டிப்பாக ஓடணும்னு உள்ள வந்துட்டார். நான் தான் தயாரிப்பாளர் என்றார். சரி என்று அதுக்கும் விட்டு கொடுத்தாரு அமீர். அந்த சமயத்தில் சமுத்திரகனி, சந்திரசேகர் எல்லோருமே கொஞ்சம் கொஞ்சம் பணம் கடனை கொடுத்துருக்கார்கள். அந்த கடனை கூட இயக்குனர் அமீர் கொடுக்கவில்லை. அமீர் எனக்கு இவ்வளவு பணம் வேண்டும் என்று சொன்னார். அது கொடுக்க மறுத்ததன் காரணமாக கோர்ட்டுக்கு போனார் அமீர். பருத்திவீரன் பட விழாவுக்கு கூட அமீரை அழைக்கவில்லை. அமீரை அழைக்காமலே எல்லாம் செய்தார்கள். கொஞ்சம் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொண்டார்கள் என்று கூட சொல்லலாம். மிகவும் நல்ல மனிதர், பண்பானவர், மனிதநேயம் உள்ளவர் என்று சொல்லப்படும் சிவகுமார் கூட இந்த விஷயத்தில் தலையிட்டாரா இல்லையா என்பது தெரியவில்லை. சமீபத்தில் ஒரு ஆண்டுக்கு முன்பாக இந்த பிரச்சனை மறுபடியும் வந்தது. அமீர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை மாட்டிக்கொண்ட பொழுது இப்போது அமீர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து விட்டார்கள். அமீர் விரைவில் கோர்ட்டுக்கு நடக்க வேண்டியிருக்கும். கோர்ட்டில் என்ன தண்டனை விதிக்கப்படும் என்பது தெரியாது, அது வேறு விஷயம். ஆனாலும் ஞானவேல் ராஜா தான் அமீருக்கு சரியான வகையில் பணம் கொடுக்கவில்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. அதே ஞானவேல் ராஜாவை சிவகுமார் குடும்பத்தையும் என்ன செய்யணும், எப்பா இனிமே நீ வேற நான் வேற, வேற ஆட்களை வச்சு படம் எடுத்துக்க வேண்டாம் என்றெல்லாம் சொல்லியிருக்க வேண்டும். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்பார்கள். அதுக்கப்புறம் kanguva படம் கதையை கேட்ட உடனே ஒத்துக்கொண்டார் கே ஞானவேல் ராஜா. அந்த படம் கதை நன்றாக சொல்லியிருக்கிறார் சிறுத்தை சிவா. ஆனால் சொன்னபடி படம் எடுக்கவில்லை என்பது படத்தை பார்க்கும்போது தெரிந்தது. 2.5 வருஷம் நம்பியிருந்தார் சூர்யா. ஆனால் படம் முதல் அரை மணி நேரம் பயங்கர போர், ஒரே இருட்டுக்குள்ள படம் பார்த்த மாதிரியே இருக்கும். முதல் 15 நிமிட காட்சிகள் இப்போ அப்டேட்டில் நடக்கிற கதையாக இருக்கும். அது கொஞ்சம் பரபரப்பாக இருந்தது. அதில் திஷா பத்தானி மிக கவர்ச்சியாக நடித்திருந்தார், கண்களுக்கு குளுமையாக இருந்தது. ஆனால் அந்த முதல்ல நடந்த 15 நிமிட கதையும் அதுக்கப்புறம் உள்ள கதையும் ஒட்டலை. அதனால் மறுபடியும் அந்த படம் வந்து காட்டுப்பகுதிக்குள்ளே போச்சு. காட்டுப்பகுதியில் ஒரே சண்டை, பாபி தியோல் ஒரு வில்லன், நட்டி ஒரு வில்லன், போஸ் வெங்கட் ஒரு வில்லன், இப்படியா நிறைய வில்லன்களாக வந்தார்களே தவிர என்ன செய்தாங்க ஏது செஞ்சாங்கன்னு திரைக்கிறதுல ஒரு குழப்பம். பேன் இண்டியா இந்த மூவியில் இந்த படத்தில் வெற்றி ஒளிப்பதிவாளர் மிகச் சிறப்பாக தன்னுடைய பணியை செய்திருந்தார், நாங்கள் பாராட்டி இருக்கிறோம். அதே போல் ஆற்று கலை நிபுணர் மிக அருமையாக செய்திருந்தார், அதையும் நாங்கள் பாராட்டியிருக்கிறோம். ஸ்டண்ட் மாஸ்டர் சுப்ரீம் சுந்தர் மிக அழகாக சண்டை காட்சிகளை படமாக்கியிருந்தார், அதெல்லாம் பாராட்டி தான் இருந்தோம். ஆனாலும் திடீரென்று ஜோதிகா என்ன சொல்லிட்டாருன்னா, ஓடாத படத்தெல்லாம் ஓட வைக்கிறாங்க, ஆனால் ஓட வேண்டிய படத்தை ஓட வைக்கல, நல்ல படத்தை திட்டுறாங்க அப்படின்னு கச்சா முச்சா என்று பேசிவிட்டார் ஜோதிகா. ஆனால் அவருடைய அறிக்கையிலேயே சொல்லியிருக்கிறார், மொதல் அரை மணி நேரம் படம் நல்லா இல்லை, ஆனால் அதுக்கப்புறம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் எல்லாரும் எங்களை வந்து திட்டமிட்டு பழி வாங்கி விட்டார்கள் சூர்யாவைன்னு அறிக்கை விட்டிருந்தார் ஜோதிகா. ஆனால் அதே சமயத்தில் விமர்சகர்கள் சொன்னது உண்மை. அதில் வந்து காட்டு கத்தல் எல்லோரும் போட்டு ஆ ஊ ஊ kanguva கங்குவான்னு கத்திக்கிட்டு இருந்ததெல்லாம் படத்தில் நாராசமாக இருந்தது என்று விமர்சகர்கள் நான் உட்பட சுட்டி காட்டியிருந்தோம். அதுக்கு தகுந்தபடி இப்போது தியேட்டர்களில் அந்த வால்யூமை 2 புள்ளி குறைக்கும்படி நாங்கள் உத்தரவிட்டிருக்கிறோம்னு சொல்லி தயாரிப்பாளர் கே ஞானவேல் ராஜாவே சொல்லியிருக்கார். அப்போது விமர்சகர்கள் உள்ளதை உள்ளதுபடி தானே சொல்லுவாங்க. இதே சமயத்தில் 2011ஆம் ஆண்டில் சூர்யா என்ன சொல்லியிருக்காரு, நல்ல படத்தை ஓட செய்யுங்கள், தப்பான படத்தை ஓட விடாதீங்க, அது நல்லது அல்ல. என்ன காரணம்னா நல்ல கதை உள்ள படங்கள் அதுக்கப்புறம் வெற்றி பெறாமல் போய்விடும், எனவே நல்ல கதை உள்ள படங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார் சூர்யா. சூர்யா அன்னைக்கு 2012 சொன்னார், நாங்கள் இப்போது செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம், எப்பவுமே செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் பத்திரிகையாளர்கள். இது ஜோதிகா சொன்னது எப்படி சரியாகும்? சரி, அதே சமயத்தில் ஜோதிகாவிடம் நான் பத்திரிகையாளர் சார்பிலும் உங்கள் சார்பிலும் அரசியல் கருடன் சார்பிலும் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். உங்கள் வீட்டுக்காரர் சூர்யா kanguva படத்தின் கதாநாயகன், மும்பையில் ப்ரமோஷன் நடக்குது கங்குவாவுக்கு, பாபி தேவல் வந்திருக்கிறார், திஷா பதானி வந்திருக்கிறார். திஷா பதானி அந்த படத்தில் கொஞ்சம் அநாகரிகமாக நடந்து கொண்டு சூர்யாவை கொஞ்சம் இளக்காரமாக நினச்சிட்டாரு, அதுவும் பத்திரிகையில் வந்தது. ஆனால் நீங்கள் மும்பையில் இருந்து கொண்டே உங்களுடைய கணவர் சூர்யா நடித்த படத்தின் ப்ரமோஷனுக்கு வர மறுத்தீர்களே, ஏன்? ஜோதிகா பதில் சொல்லுங்கள். நம்பர் 1. ரெண்டாவது, பிரம்மாண்டமான முறையிலே நேரு உள் விளையாட்டு அரங்கிலே kanguva படத்தின் இசை வெளியீட்டு விழா நடந்தது. அன்றைக்கு தான் விக்கிரவாண்டியிலே விஜய் தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை சிறப்பாக நடத்தினார். இதன் காரணமாக அந்த இசை வெளியீட்டு விழா எல்லோருக்கும் இலவசமாக லிங்க் தரப்பட்டது, தொலைக்காட்சிகளுக்கும் யூடியூப்களுக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நேரு உள் விளையாட்டு அரங்கிலே நடந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு, kanguva இசை வெளியீட்டு விழாவுக்கு வர மறுத்தார், புறக்கணித்தார் ஜோதிகா. ஏன்? அப்போதெல்லாம் கணவன் நடித்த படம் kanguva மீது அக்கறை இல்லாமல் நடந்து கொண்ட ஜோதிகா இப்போது படம் சரியாக போகவில்லை என்றதும் வானத்துக்கும் பூமிக்கும் எகிரி குதிப்பது ஏன் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அது மட்டுமல்ல, திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு நல்ல மனிதர், விநியோக தியேட்டர் அதிபர் சங்க தலைவராகவும் இருக்கிறார், அவர் விநியோகஸ்தர் சங்க அதிபராகவும் இருக்கிறார். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தியேட்டருக்கு யூடியூபர்களை வரவிடாதீர்கள், யூடியூபர்கள் கண்ணா மின்னா என்று விமர்சிக்கிறார்கள், தரமான படங்களை கூட தரமற்ற படங்கள் என்று விமர்சிக்கிறார்கள். அப்படித்தான் வேட்டையன் படமும் சுமாராக தான் இருந்துச்சு, கோட் படமும் சுமாராக தான் இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா எழுதின யூடியூபர்கள் kanguva படத்தை மோசமாக விமர்சித்து படத்தை ஓட விடாமல் செய்து விட்டார்கள் என்று ஒரு புகார் சொல்லுகிறார். அந்த புகாரில் ஆதாரமே இல்லை. வேட்டையன் படம் மக்களுக்கு பிடித்திருந்தது, நல்ல விமர்சனம் வந்தது. கோட் படம் சுமாராக இருந்துச்சு, சுமாரான விமர்சனம் தான் சொன்னார்கள். ஆனாலும் ரஜினிகாந்துக்கும் விஜய்க்கும் உள்ள ரசிகர்கள் அந்த படத்தை ஓட வைத்தார்கள். ரஜினி அளவுக்கும் விஜய் அளவுக்கும் சூர்யாவுக்கு ரசிகர்கள் இல்லை. அதை ஒத்துவிடணும் இல்லையா? அதை விட்டு விட்டு ஓடாத படத்தை யார் நல்ல விமர்சனம் எழுதினாலும் ஓடாதுப்பா. அதே போல் ஓடுகிற படத்துக்கு கெட்ட விமர்சனம் கொடுத்தாலும் அது பாதிக்காது. படிக்கிற பையன் எங்கேயும் படிப்பான், படிக்காதவன் எந்த உயர் கான்வென்ட்டில் சேர்ந்தாலும் படிக்க மாட்டான். இதுதான் நியதி. எனவே kanguva படம் மேக்கிங்கில் நல்லா இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் திரைக்கதையிலும் கதையும் கேவலமான கதை, நல்லாவே இல்லை. பாகுபலி RRR படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே எழுத வேண்டியவர் மொக்கே எழுதுனதுனால தான் படம் தோல்வி சந்தித்தது. அதற்கு ஜோதிகாவும் திருப்பூர் சுப்பிரமணியமும் கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? உண்மையை ஏற்றுக்கொள்ளுங்கள். உண்மையை ஏற்க மறுக்கிறவர்கள் முட்டாள்கள். நேயர்களே, யதார்த்தமான பதிவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.